tamilnadhiயின் அன்பு உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் tamilnadhiயின் சார்பில் உங்கள் துரை கருணாவின் பணிவான வணக்கம். mgr அவர்களுடைய எளிமை குறித்து நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். புரட்சி தலைவர் mgr அவர்கள் திரையுலகில் பல லட்சக்கணக்கான ரூபாய் சம்பாதித்தார். அவர் நினைத்திருந்தால் மாட மாளிகை, கோடகோபுரம், பல வெளிநாட்டு கார்கள் என்று ஆடம்பரமாக இருந்திருக்கலாம். ஆனால் தொடக்க காலம் முதலே ஒரு எளிமையான வாழ்வு வாழ வேண்டும் என்பதில் மிக உறுதியாக இருந்தார் என்பதுதான் வரலாற்று பதிவு. இந்த எளிமையின் உச்சமாக ஒரு விஷயத்தை நாம் பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பொன்மனச்செம்மல் அவர்கள் உடல்நலக் குறைவு காரணமாக அமெரிக்க மருத்துவமனை, புருக்லின் டவுன் ஸ்டேட் மருத்துவமனை, அந்த மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று தமிழகம் திரும்பும் பொழுது அவருடைய உடல்நிலை என்பது முழுமையாக குணமடையலை. அவர்களால் முன்பு போல ஓடி ஆடி செயல்பட முடியாது அப்படிங்கிற மாதிரி கண்ணோட்டம் இருந்ததுனால தலைமை கழகத்தின் சார்பாக ஒரு விசேஷ வாகனத்தை வடிவமைச்சிருந்தாங்க, ஒரு லிஃப்ட் வசதியோட. காரில் கால் வச்ச உடனே அந்த லிஃப்ட் அவரை மேலே கொண்டு போகிற மாதிரி. ஆனால் பொன்மனச்செம்மல் அதை ஏற்கவில்லை. நான் காலமெல்லாம் பயணித்த ஃபோர் ட்ரிபிள் செவன் அம்பாசிடர் காரை எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு தான் வந்தார். தலைவர் வந்து சரியான அளவில் செயல்பட முடியாது என்று பலரும் அமைச்சர்களும் கருவியிருந்த சூழலில் தான் நம்முடைய மக்கள் திலகம் பொன்மனச்செம்மனுடைய வளர்ப்பு பையன் அப்பு என்ற ரவீந்திரன் அவர் தலைவருக்காக ஒரு பிரத்யேகமாக ஒரு வீடை தயார் பண்ணி சுழலும் மெத்தை, அந்த நாற்காலிகள் எல்லாமே அவர் ஆப்ரேட் பண்ணால் வர்ற மாதிரி அது மாதிரியான ஒரு எலக்ட்ரானிக் சிஸ்டத்தோட வெளிநாட்டு கருவிகளின் உதவியோட அவர் சிரமப்படாமல் பாத்ரூம் போகிறதுக்கு, அவர் கட்டிலில் உட்கார்ந்தா எந்த திசையில் போய் என்ன பொருள் வேணாலும் எடுக்கிற மாதிரி அதை ரொட்டேட் பண்ணுறதுக்கு, இப்படி பல்வேறு சிறப்பு அம்சங்களோடு அந்த வீட்டை உருவாக்கி அந்த அறையை தயார் செய்து அடுத்த நாள் நம்முடைய பொன்மனச்செம்மல் இங்கே திரும்பி ஒரு நாள் அங்கே ராமாவரம் தோட்டத்தில் இருந்தோடனே அடுத்த நாள் திரு அப்பு என்கிற ரவீந்திரன் வந்து நம்முடைய மக்கள் திலகத்தை சாச்சா சாச்சா என்று தான் அழைப்பார். அவர் சாச்சா இந்த மாதிரி நம்ம டி நகர் வீட்டுக்கு போவோம் அப்படிங்கிற போது, எங்கே மாம்பழம் ஆற்காடு ரோடு வீட்டுக்கா? இல்லை இல்லை, நாம் தனியாக தண்டபாணி ஸ்ட்ரீட்டில் அந்த வீட்டில் ஒரு உங்களுக்குன்னு ஒரு அறை பிரத்யேகமாக தயார் பண்ணியிருக்கேன், நீங்கள் இனிமேல் அங்கே தான் தங்கணும். அப்படியா, சரி வா போய் பார்ப்போம் என்று வருகிறார்கள். அவர் உள்ளே நுழைகிற பொழுதே முதல் மாடி தான், அங்கேருந்து லிஃப்ட் வசதியோடு மேலே போகுது. மேலே போய் அறையை திறந்த உடனே பொன்மனச்செம்மலுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. இவ்வளவு பிரம்மாண்டமாக பண்ணியிருக்கியே, இது என்ன இது என்னன்னு ஒவ்வொரு அறைகளையும் வந்து ஒன்று ஒன்றா பார்த்துட்டு அந்த கட்டிலில் அப்படியே உட்காந்து அந்த கட்டில் ரொட்டேட் பண்ணுற அந்த விஷயத்தை எல்லாம் பார்த்துட்டு உடனே தன்னுடைய அந்த வளர்ப்பு பையனை அழைத்து தோளில் தட்டி, சாச்சாவுக்காக நீ இவ்வளவு பயங்கரமாக பண்ணியிருக்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது என்று சொல்லிவிட்டு அடுத்து சொல்லுகிறார், வேண்டாம், நான் ராமாவரம் தோட்டத்தில் தான் இருப்பேன், எனக்கு அதுதான் வசதி.
இந்த ஒரு சொகுசான இந்த அறையிலே என்னால் இருக்க முடியாது என்று சொல்லிவிட்டு, நீ சிறப்பாக பண்ணியிருக்க, வாழ்த்துக்கள். தன்னை சந்திக்க வருகிற சாதாரண சாமானிய மக்கள் எந்த சிரமமும் இல்லாமல் வந்து தன்னை சந்திக்க வேண்டும் என்று நம்முடைய பொன்மனச்செம்மல் விரும்பினார். அதே போல் அங்கிருந்து நம்முடைய மக்கள் சேவைக்காக அவர் வெளியிலே சட்டமன்றத்திற்கோ மற்ற இடங்களோ செல்வதற்கு ராமாவரம் தோட்டத்திலிருந்து புறப்பட்டு சென்றால்தான், என் தாயினுடைய திருக்கோயிலிலே வணங்கிவிட்டு சென்றால்தான் அந்த வேலை என்பது சரியாக இருக்கும் என்று கருதியதால் தான் இந்த சொகுசு பங்களா எனக்கு வேண்டாம், நான் ராமாவரம் தோட்டத்திலேயே இருந்து விடுகிறேன் என்று நம்முடைய பொன்மனச்செம்மல் இந்த சொகுசு பங்களாவை மறுத்துவிட்டு, என்ற ரவீந்திரனுடைய மனமும் கோணக்கூடாது என்பதற்காக நீ சிறப்பாக செய்திருக்கிறாய், ஆனால் இங்கு நான் தங்குவதற்கு இயலாது என்று மறுத்துவிட்டு தன் ராமாவரம் இல்லத்திலேயே இறுதி வரை வாழ்ந்தார் என்பதுதான் நமக்கு தெரிந்த வரலாறு. பொன்மனச்செம்மல் அங்கே தன்னுடைய ராமாவரம் தோட்டத்திற்கே சென்றார். ராமாவரம் தோட்டத்தில் அவர் முதலமைச்சர் ஆன உடனே பொதுப்பணித்துறையிலிருந்து ஏராளமான சோஃபா செட்டு, கட்டில், பீரோக்கள் என்று வந்த பொழுது பொன்மனச்செம்மல் மறுத்துவிட்டார். நான் திரைப்படத்துறையிலே உழைத்து சம்பாதித்து அதன் மூலம் என் வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி வந்தேனே, அந்த பொருட்கள் மட்டுமே தான் நான் பயன்படுத்துவேன், எனக்கென பிரத்யேகமாக எதுவுமே வேண்டாம். அரசு துறை செய்த அந்த வசதிமிக்க அந்த நிலைப்பாட்டையும் மறுத்தார். வளர்ப்பு பையன் அவருக்காக செய்த அந்த விஷயத்தையும் மறுத்துவிட்டு எளிமையான வாழ்வு ஒன்றே எனக்கு போதும் என்று வாழ்ந்தவர்தான் நம்முடைய மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் mgr அவர்கள். அவருடைய அந்த பத்து பதினோரு ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்த பொழுது மிக எளிமையான வாழ்வே வாழ்ந்தார் என்பதற்கு இந்த சம்பவம் ஒரு உதாரணம். நன்றி, வணக்கம்.